எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எப்படி சொல்லணும்னா, இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கிராமத்தில், அதாவது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் ஒரு கிராமத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆறு மணிக்கே வந்துட்டோம். எல்லாம் இன்றைக்கி ரூப் காங்கிரீட்டுக்கு பைப் போட வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே அந்த தருமபுரி மாவட்டத்தில் இப்படி ஒரு வில்லேஜா அப்படிங்கிற நாங்களாம் ஆச்சரியப்பட்டு பார்த்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுற்று வட்டாரத்தில் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் எல்லாமே மலைகள் தான், அதாவது மலை குன்றுகள் தான், அது ஃபாரஸ்ட் ஏரியா. அது சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கிராமம், பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். கண்ணிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே சின்னதாக ஒரு வீடு, பார்க்கும்போது வேலை வேலை இருந்துச்சு. சரி இது அப்படியே ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோவாக எடுத்துட்டோம். பார்க்கறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா நேச்சுரலாக அங்கே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அரச மரங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் சரி, லெஃப்ட் சைடு லெஃப்ட் ஹேண்டும் சரி ரைட் ஹேண்டும் சரி பார்த்தீங்கன்னா எந்த வீடுமே கிடையாது, டவுனே கிடையாது, ஃபுல்லாக வெறும் ஃபாரஸ்ட் தாங்க. பார்க்கறதுக்கு செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ வாங்க நம்ம நேராக பில்டிங் வந்துடலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இதுக்கு தான் நம்ம ரூப் காங்கிரீட்டுக்கு அதாவது பைப்படம் வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கிச்சனு, டைனிங் ஹாலு, ரெண்டு பெட்ரூம்பு, அதாவது ஒரு அட்டாச் பாத்ரூம்பு, அப்புறம் பூஜை ரூம்பு, பெரிய ஒரு ஹாலு. இது பெரிய ஒரு ஹாலு பார்த்துக்கோங்க, பெரிய ஹாலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சன்சைடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அடி வருது. அப்புறம் மே முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு, அதாவது இது ஸ்டெப்பு, டேர்கஸ் டேர்கஸ் அடிந்து மேலே இருக்கணும், சின்னதாக ஒரு கேப் நமக்கு உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு கடை இருக்குது. அதாவது இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் வந்து சாரி ரைட் சைடில் வந்து மூணு கடை. இந்த பக்கம் பக்கத்துல எப்படி பார்த்தீங்கன்னா வீடு. அது கீழே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து செகண்ட் போர்ஷனு, கீழ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடை தான். இதுக்கு தான் நம்ம இப்போ வந்து ரூப் காங்கிரீட் பைப்போட வந்திருக்கோம். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப்பு, முக்கால் இன்ச்சு பைப்பு. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது ஜங்ஷன் பாக்ஸு, அதாவது ஸ்மார்ட் ஜங்ஷன் பாக்ஸு, அப்புறம் ஸ்பேன் பாக்ஸு எல்லாமே டேப் அடித்து க்ளீனாக வச்சாச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் நல்லா நினைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா பெண்டு, முக்கால் இன்ச்சு பெண்டு, ஒரு இன்ச்சு பெண்டு எல்லாத்துக்கும் வந்து கார் ரூப் காங்கிரீட்டுக்கு தேவையான அனைத்து இது பொருளும் நம்ம வாங்கி வச்சாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த அடிக்கு பைப் போடணும், அதாவது எத்தனை அடிக்கு எங்கெங்கே மூலையில் இறக்கணும் அப்படின்ட்டு நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டாக குழி எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு. இது பைப்பு. அப்புறம் இதை இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பைப் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படிலாம் இருக்குது நம்ம ஒர்க் அப்படின்ட்டு காமிக்க போகிறேன். கொஞ்சம் வெயிட் அண்ட் சி சொல்கிறேன். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது எலக்ட்ரிஷன் வேலையும் நீங்களும் வந்து ரூப் காங்கிரீட்டுக்கு வந்து நீங்களும் செய்யலாம், வந்து பெருசுலாம் கிடையாது. அது வந்து எப்படி எப்படின்னு கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு என்னன்னே தெரியாது, அதாவது எங்கே அந்த பைப்பு எப்படி இறங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக பைப் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். நம்ம சேனலை இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படியோ ஒரு ரூப் காங்கிரட் ஒரு வழியாக பைப்லாம் போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து ஹாலு. இங்கே ஏன் இவ்வளோ பைப்பு இறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே தான் டிபி பாக்ஸ், அதாவது மெயின், அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கண்ட்ரோல் சொல்லுவீங்களா, அதாவது ஹாலுக்கு, பெட்ரூமுக்கு, கிச்சனுக்கு, அப்புறம் டிவிக்கு, அப்புறம் டைனிங் ஹாலு, இந்த மாதிரி இருக்கிறதா கரெக்டாக அஞ்சு ரூம் இருக்குது. அந்த அஞ்சு ரூமுக்கும் தனித்தனியாக நம்ம சர்க்கியூட்டம் கொண்டு வந்து இறக்கி விட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டு, அதாவது இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக பதினாறு இன்ச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த சைடில் அந்த பதினாறு இன்ச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லைட் நான் இப்போ ஸ்பாட் லைட் வச்சுருக்கேன். நல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க பாருங்கள். இப்போ தம்பி கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதாவது பைப் எதுவும் நவரக்கூடாது வந்து கம்பியில் போட்டு அதாவது நல்லா முறுக்கி கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரீட் கட்டும்போது பைப்பு அந்த பக்கம் அந்த பக்கம் ஆடும், அப்புறம் பைப் வந்து கழட்டிட்டு வந்துடும். அதுக்காக தான் அந்த மாதிரி பர்பஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். பர்பஸ் அதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது போட்டு முடிக்கிறதுக்கு சரியான கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஏன்னா கடைனா அந்த அளவுக்கு பாயிண்ட் வராது, வீடுனா எக்கச்சக்கமாக பாயிண்ட் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலுக்கு வந்து ரெண்டு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு, அதாவது டிவிக்கு எது உள்ளது, அதாவது பார்த்தீங்கன்னா கேமராவிலேருந்து அதே மாதிரி கேபிள், அதாவது கொடை ஏதாவது டிஷ் அதே மாதிரி ஏதாவது மாட்டினாங்க அப்படின்னா, இல்லை சாதாரண கேபிள் மாட்டினாங்கன்னா நம்ம இதில் இது செப்பரேட்டாக நம்ம ஒயர் இழுத்துக்கலாம். அது பார்த்தா பார்த்தீங்கன்னா கேமரா இங்கேருந்தே நம்ம ஃபுல்லாகவே அது டிவி மூலியமாக பார்த்துக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஹோம் தேட்டருக்கும் எல்லாம் சர்க்கியூட்டாக நம்ம ஒயரில் எல்லா பாயிண்டில் விட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாலு, இது வந்து ஹால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் ஒரு பாயிண்ட்டு, அந்த பக்கம் ஒரு பாயிண்ட்டு, இந்த பக்கம் பாயிண்ட் விட்டுருக்கோம். இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்பு. இது பூஜை ரூம்பு. அது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஒரு ரூம். அதாவது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ இது பாத்ரூம்பு. இந்த பாத்ரூம்னு பார்த்திங்கன்னா சும்மா சின்னதாக ஒரு ரூம், அதாவது ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் மாதிரி. அங்கே இன்னும் செம்மையாக அதெல்லாம் இன்னும் உள்ளே போனால் இன்னும் செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம ஃபேன் பாக்ஸ், அதாவது காமனாக வந்து இந்த அந்த கார்னருக்கும் இந்த கார்னர் பண்ணி அந்த கார்னருக்கும் நம்ம மென்ஷன் பண்ணி கரெக்டாக சரி மெஷர்மெண்ட் பண்ணி சென்டர் பாயிண்ட்டாக நம்ம வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து வச்சுக்கலாம் அப்புறம் ஒரு பத்தடி, அதாவது இந்த பக்கம் ஒரு பத்தடி அந்த பக்கம் பத்து அடினா சென்டர் பாயிண்ட் நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து டைனிங் ஹாலு. இந்த டைனிங் ஹாலிங் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஒரு ஃபேன் பாக்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சனு. இங்கே ஏன் கிச்சனில் நிறைய பேர் வந்து கேட்பாங்க ஏன் ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. ஏன் எதுக்காக ஃபேன் பாக்ஸ் வச்சுக்கிறேன்னா நிறையா இந்த மாதிரி பாயிண்ட் நம்ம விடுவோம். பாயிண்ட் விடும்போது பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து எக்கச்சக்கமாக வரும். அதே மாதிரி நம்ம ஸ்பாட் லைட் பாக்ஸ் வைக்கலாம்னு கேட்பீங்க. அதாவது ஸ்பாட் லைட் வச்சு பாக்ஸ் வச்சோம்னா அதாவது ரூப் அடிக்கிறதுக்கும் சரி, அது ப்ராப்பராக எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நிறையா ஒயர்களும் சரி அது இருந்தால் ரொம்ப டேமேஜ். அது நம்ம ஃபேன் பாக்ஸ் வந்து ஒயர் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பாயிண்ட் இறக்கி விட்ருக்கோம் நம்ம. அதே மாதிரி அந்த பக்கம் பாயிண்ட் இருக்கும். அதே மாதிரி சர்க்யூட் லைன், அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு சர்க்யூட் லைன் தனியாக நம்ம இறக்கி விட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கடை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வீட்டோட நமக்கு வந்து கடை வந்து பாயிண்ட் கம்மி தான். பெருசாக வந்து நம்ம பாயிண்ட் வந்து யாருமே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பக்கம் லைட் பாயிண்ட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் லைட் பாயிண்ட்டு, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு சர்க்யூட்லேயும் நம்ம இறக்கி விட்ருவோம். ஏன் அங்கே காமனாக இங்கே அந்த பாக்ஸுக்கும் அந்த பாக்ஸுக்கும் ஏன் ரூப் அடிச்சிருக்குன்னா, திடீர்னு சர்க்யூட்டில் சர்க்யூட் பைப் வந்து ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா காமனாக நம்ம அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் நம்ம எல்லா ரூமுக்கும் வந்து சப்ப லைன் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு கடை. நம்ம இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கடை. அந்த மூணு கடையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். நம்ம கொஞ்சம் லென்த் ஜாஸ்தியாகிறதுனால ரெண்டு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சன்சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அது நம்ம ஸ்பாட் லைட் பாக்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை மெஷர்மெண்ட் பண்ணி ஒரு இன்ச்சு, அதாவது ஒரு இன்ச்சு கூட நவர இதாக நவராமல் நம்ம கம்பி போட்டு முறுக்கி கட்டியிருக்குங்க. ஏன்னா காங்கிரீட் கொட்டும் போது எந்த பக்கம் இந்த பக்கம் ஆடும்போது பாக்ஸ் அந்த பக்கம் நவுந்துடும். நவுந்துச்சுன்னா அப்போ ஒவ்வொரு பாக்ஸ் வந்து யாருக்கு குறைய தெரியும், அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நீட்டாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதுவும் கடை தான். எல்லாம் ப பராப்பராக சொல்கிறத ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நீட்டாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மீதி எல்லாம் மெட்டீரியல்லாம் நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் கீழே நம்ம வைக்கணும். ஏன்னா அது காசு போட்டு வாங்கிட்டு வந்தது வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா. அதே பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா மூணு கடைங்களுக்கும் வந்து இங்கே டிபி பாக்ஸ் பர்ஃபெக்டாக ஒரு லைன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ட்ரிப் நம்ம வந்து இந்த ஒரு கடையில் ஏதாவது ஒயர் ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னா ஒரு கடையை மட்டும் நம்ம ஸ்ட்ரிப் இறக்கி விடணும்னா அந்த கடையில் மட்டும் லைன் வராது, மீதி ரெண்டு கடையிலாம் லைன் வரும். அது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட பத்து ஸ்பாட் லைட் பாக்ஸ் இருக்குது. அந்த பஸ் அந்த பத்து ஸ்பாட் லைட் பாக்ஸும் அதே மாதிரி நம்ம நீட்டாக பண்ணியிருக்கோம். கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் முப்பது இன்ச்சு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இன்ச்சு, அந்த மாதிரி வச்சு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஸ்டெப்பில் இருந்து கொஞ்சம் மேலே வந்தது, கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருந்தது. சரி இங்கே ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துடலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த கடையோட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன்னா அந்த வீட்டுக்கு தான் நிறைய எக்கச்சக்கமான பாயிண்ட்டு பாருங்க. இதில் எக்கச்சக்கமான பைப். அது இல்லாமல் கஸ்டமர் பார்த்தோன்னே இது என்ன இவ்வளோ பைப்பு எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வீடுங்கிறதுனால அவ்வளோ தான் பாயிண்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஒர்க்கில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விடையை நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சரி ஏதாவது நல்லா ஒயரிங் பண்ணால் சொல்லுங்கள். நீட்டாக ஒயரிங் இதே மாதிரி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நல்லா திருப்தியாக பண்ணி தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து ரெண்டு மாதம் கேரண்டி, அதாவது யாருமே அந்த மாதிரி கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ரெண்டு மாதம் கேரண்டியோட நம்ம ஒயரிங் பண்ணி தரோம். அதாவது பார்த்திங்கன்னா சுவிட்சு லைட்டு இது போக ஒயரிங் மட்டும், ஒயரில் ஏதாவது ஃபால்ட்டு நாம் பண்ணதில் ஏதாவது ஃபால்ட்டுனா அது ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி தரோம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சொல்கிறேன்னா ஒரு நான் வந்து இந்த ஒயரிங் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா சுற்றிலும் மலை, அதாவது காடு, ஃபாரஸ்ட் காடு இருந்துச்சு. அது சென்டரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கிராமம். அதாவது அந்த கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய ஒரு வீடுன்னு நினச்சேன். ஏன்னா இந்த வீட்டு மலை இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த கிராமத்தை ஃபுல்லாக போய் பார்த்துடலாம் அந்த அளவுக்கு. ஆனால் இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு காற்று தள்ளுது, பேச கூட முடியல அந்த அளவுக்கு கிளைமேட்டு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்தது எல்லாமே. ஏன்னா இங்கே நிறையா மரங்களும் சரி, நல்லா அந்த காற்று, இயற்கையான காற்று. அங்கே பாருங்கள், அந்த மேகம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அதுதான் ஏற்காடு. அந்த மேகம் லாஸ்ட் அந்த மேகம் சூழ்ந்து கொத்திய ஒரு மலையில் அதுதான் ஏற்காடு. செம்மையாக இருந்துச்சு மக்களே. அதாவது நம்ம ஒர்க்கு பிடிச்சிருந்தா மறக்காமல், பிடிச்சிருந்தா இல்லை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது ஒயரிங்கு ப்ளம்பிங் ஒர்க்குன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக் இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.